அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு, பல்வேறு புதிய மாற்றங்கள் தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு வாகன ஓட்டிகள் பற்றி பல்வேறு புதிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். உலகளவில் அதிக விபத்துகள் நடைபெறும் நாடுகளில் இந்தியாவும் ஒன்றாக உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இந்தியாவில் விபத்துகள் ஏற்படுத்தி வருவதன் காரணமாக தற்போது ஒரு புதிய விதிமுறைகள் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு தற்போது ஒரு புதிய விதிமுறைகள் கொண்டுவரப்படுவதாக அறிவிக்கப்பட்டாங்க. வாகன ஓட்டிகள் மற்றும் பின்னால் அமர்ந்து செல்லக்கூடிய அனைத்து நபர்களும் ஹெல்மெட் கட்டாயம் வைத்திருக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. தற்போது வாகனத்தை ஓட்டுபவர் மற்றும் பின்னாலில் அமர்ந்து பயணிப்பவர் ஆகிய இருவரும் ஹெல்மெட் அணிவது போக்குவரத்து விதிகளின்படி கட்டாயமாக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த விதியை முழுமையாக பின்பற்றுவதை உறுதி செய்ய மத்திய அரசு மேற்கொண்ட ஒரு புதிய விதிமுறைகளை பற்றி தற்போது பார்க்கலாம். வரும் ஜனவரி மாதம் 2026ஆம் ஆண்டு முதல் புதிதாக இருசக்கர வாகனங்கள் வாங்கும் போது 2 ஹெல்மெட் அவர்களுக்கு வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் இருசக்கர வாகனங்கள் வாங்கக்கூடிய அனைத்து வாகன ஓட்டிகளுக்கும் 2 ஹெல்மெட்கள் இலவசமாக வழங்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. புதிதாக இருசக்கர வாகனங்கள் வாங்கும்போது 2 ஹெல்மெட்கள் வழங்கப்பட உள்ளதாக தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. அனைத்து இருசக்கர வாகனங்களிலும் ABS antilock braking system கொண்டுவரப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இதற்கு பிறகு வரக்கூடிய அனைத்து வாகனங்களிலும் ஆன்டிலாக் பிரேக்கிங் சிஸ்டம் சொல்லக்கூடிய ABS system கட்டாயம் அனைத்து வாகனங்களையும் பொருத்தப்பட வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. தற்போது சுமார் 40% மேற்பட்ட வாகனங்கள் மட்டும்தான் இந்த ABS முறை பயன்படுத்தி வராங்க. அதாவது 125 சிசிக்கு மேலே இருக்கக்கூடிய அனைத்து வாகனங்களுக்கு மட்டும்தான் இந்த ABS சொல்லக்கூடிய ஆன்டிலாக் பிரேக்கிங் சிஸ்டம் சொல்லக்கூடிய இந்த பிரேக்கிங் சிஸ்டம் பயன்படுத்தி வராங்க. இந்த பிரேக்கிங் சிஸ்டம் அனைத்து வாகனங்களை கொண்டு வரப்பட்டதன் காரணமாக கண்டிப்பாக விபத்துகள் தவிர்க்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இதன் காரணமாக வரக்கூடிய ஜனவரி மாதம் 2026ஆம் ஆண்டு முதல் அனைத்து வாகனங்களிலும் இந்த ABS system அனைத்து வாகனங்களில் பொருத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக புதிதாக வாகனங்கள் வாங்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் 2 ஹெல்மெட் வழங்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.